இன்றைக்கி ஒரு திருக்குறள் கதையை கேட்கலாம். கதையை நான் சொல்கிறேன், அதற்கு வள்ளுவர் வழியில் எந்த குறள் சிறப்பாக அமையுது அப்படின்றத யோசிச்சுக்கிட்டே இருங்க. ஒரு ஊரில் ஒரு அழகான பெண் இருந்தா. அவளுக்கு எப்பயுமே தன்னுடைய தோற்றத்தின் மீதும் அழகின் மீதும் அபார நம்பிக்கை. அதுபோல் அந்த இளம் வயதில் அவளும் பார்ப்பதற்கு அழகாக இருந்தாள். நல்ல கருமையான நீண்ட கூந்தல், நல்ல பளபளப்பான மேனி, அந்த வயதிற்கேற்ற அந்த ஒரு அழகு இருந்தது. அந்த அழகான பெண்ணுக்கு நல்லதொரு மணமகனை பார்த்து அவர்களது வீட்டில் திருமணம் செய்து வைத்தார்கள். இவளும் புகுந்த வீட்டிற்கு செல்கிறாள். ஆனால் அங்கு சென்றால் அவளால் அன்றாட வேலைகளை பார்த்து குடும்பத்தை சரியாக பராமரிக்க இயலவில்லை. பிறந்த வீட்டில் அவளை யாரும் எதுவும் சொன்னதில்லை. அவள் அவளுடைய இஷ்டத்திற்கு இருந்தாள். ஆனால் புகுந்த வீட்டில் அவளுடைய கடமை என்று சில இருக்கிறது. அதை உணராது அங்கும் அது போலவே இருக்கவும் அங்கு இருப்பவர்கள் அவளை குறை கூற தொடங்கினார்கள். உனக்கு எந்த வேலையும் செய்ய தெரியாதா? உங்கள் வீட்டில் இது எதுவும் உனக்கு சொல்லித்தரவில்லையா? எந்நேரமும் கண்ணாடி முன்னாடி நின்று அழகு பார்த்து கொண்டே இருக்கிறாயே, இது சரியா என்று இப்படியே தினந்தோறும் அவளது குறைகளை சுட்டிக்காட்டத் தொடங்கினார்கள். இது அவளுக்கு புதிதாக இருந்தது. ஒரு கட்டத்தில் அவளால் இதை பொறுக்க முடியாமல் தன்னுடைய அம்மா வீட்டிற்கு கிளம்பி வந்து விடுகிறாள். அப்பொழுது தன்னுடைய தாயிடம் நடந்தவற்றை கூறுகிறாள். அவருடைய தாயும் அவளுக்கு சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்கிறாள். ஆனால் அவள் புரிந்து கொள்வதாய் இல்லை. எப்பொழுதும் தன்னுடைய வெளித்தோற்றத்தின் மீதும் அழகின் மீதுமே அக்கறை கொண்டு தாய் வீட்டிலும் கண்ணாடி முன்னால் நின்று தலையை வாருவதும் கூந்தலை அழகுபடுத்துவதும் முகத்தை அழகுபடுத்துவதும் என்று வெளித்தோற்றத்தில் அக்கறை செலுத்துவதிலேயே இருந்தாள். இதை பார்த்து கொண்டிருந்த தாய் இவளுக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பது என்று தெரியாமல் திகைத்து கொண்டிருந்தாள். அப்பொழுது ஒரு நாள் இதேபோல் கண்ணாடி முன் நின்று தன்னுடைய அழகிய கருமையான கூந்தலை வாரி பின்னி அழகுபடுத்தி கொண்டிருந்தாள். தலையை வாரி அழகுபடுத்திய பின்னர் தலையிலிருந்து கீழே உதிர்ந்த முடிகளை எல்லாம் எடுத்து அதை ஒரு குப்பை தொட்டியில் வீசினாள். இதை பார்த்தவுடன் இதை பார்த்து கொண்டிருந்த அவளது அம்மா அவளை அழைத்து என்ன கூறினார் என்றால், என்னதான் உன்னுடைய கூந்தல் அழகாக கருமையாக இருந்தாலும் அது உன்னுடைய தலையில் இருக்கும் வரைதான் அதற்கு மதிப்பு. அது எப்பொழுது தலையை விட்டு கீழே உதிர்ந்து விடுகிறதோ அதனுடைய அழகும் மதிப்பும் போய்விடுகிறது. எது எது எந்த இடத்தில் இருக்க வேண்டுமோ அந்தந்த இடத்தில் இருந்தால் மட்டுமே அதற்கு மதிப்பு கிடைக்கும். அதுபோலத்தான் நீயும் ஒரு பெண்ணாக ஒருவருக்கு திருமணம் செய்து கொடுத்த பிறகு புகுந்த வீட்டில் இருப்பதுதான் உனக்கான மரியாதை, அதுதான் உனக்கான பெருமையாகவும் உயர்வாகவும் இருக்கும். அப்படி அல்லாது நீ இங்கு வந்து இருப்பது உனக்கு மரியாதையான
செயல் அல்ல. அதனால் தலையில் இருக்கும் முடியைப் போலவே அவரவர் இருக்குமிடத்தில் இருந்தால் மட்டுமே அவர்களுக்கு மதிப்பு. இல்லையேல் அவர்களின் நிலை கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். எப்படி கீழே விழுந்த முடியை நாம் குப்பையில் போடுகிறோமோ அது போலத்தான் நம்முடைய மதிப்பும் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்ட உடனே அந்த மகளுக்கு தன்னுடைய தவறு புரிந்தது. அதன் பின்னர் புற அழகில் கவனம் செலுத்தாமல் குடும்பத்தை நல்ல விதமாக
பார்த்து வழி நடத்தினாள். இதைத்தாங்க நம்முடைய வள்ளுவரும் தொண்ணூற்றி ஏழாவது அதிகாரமான மானம் அப்படின்ற அதிகாரத்தில் சொல்கிறாரு. இது தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காவது குறளாக இருக்குது. என்ன குறள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலையின் இழிந்த மயிரனையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. தலையின் இழிந்த மயிரனையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. அதாவது மக்களுடைய நெஞ்சத்தில் உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒருவர் தன்னுடைய நிலையிலிருந்து தாழ்ந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தலையிலிருந்து உதிர்ந்த மயிருக்கு சமமாகத்தான் கருதப்படுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாமும் இருக்கும் இடத்திலிருந்து நம்முடைய நிலையை காப்பாற்றி உயர்வு பெறுவோம். அதற்கு வள்ளுவர் கூறும் குறள் வழியில் செல்லுவோம். நாள்தோறும் ஒரு திருக்குறளை சொல்லுவோம். நன்றி. மீண்டும் வேறு ஒரு குறளுடனும் கதையுடனும் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முக சுந்தரம்.